அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமையிலே நாம் வெற்றி பெறுவதற்கான பல வழிமுறைகளை நமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். அந்த தொடர்ச்சியில் நாம் மறுமையில் வெற்றி பெறுவதற்கு பல தடைகள் இந்த உலகத்தில் இருக்கின்றன. அந்த தடைகளை வென்றெடுப்பதன் மூலமாக மட்டும்தான் நம்ம மறுமையில் வந்து வெற்றி பெற முடியும். அதில் முக்கியமான ஒரு தடை என்னவென்று சொன்னால், நாம் செய்கிற வணக்கங்கள் இறைவனிடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுவதாக இருந்தாலும், நம்முடைய துவாக்கள், நாம் செய்கிற வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றாலும், அதுக்கு முக்கியமான ஒரு நிபந்தனையை இஸ்லாம் நமக்கு விதிக்கிறது. அது என்ன நிபந்தனை என்று சொன்னால், நம்ம சாப்பிடுகிற சாப்பாடு, நம்ம அருந்துகிற பானம், நம்ம அணிகின்ற ஆடை, நம்ம குடியிருக்கிற வீடு, நம்ம பயன்படுத்துகிற பொருள்கள் எல்லாமே முறையாக சம்பாதிக்கப்பட்டதாக இருக்க வேண்டும். இறைவன் தடை செய்திருக்கிற வழியில் அந்த பொருளாதாரம் நமக்கு கிடைத்திருக்குமேயானால் அதனால் நமக்கு செய்கிற நன்மைகள் எல்லாம் பயனற்று போய்விடும். நம்முடைய பிரார்த்தனைகள் எல்லாம் கூட இறைவன்கிட்ட ஏற்றுக்கொள்ளப்படாது. நம்ம எவ்வளவோ துவாக்கள் செய்கிறோம். இந்த துவாக்களை அல்லாஹ் எப்போ ஏற்றுக்கொள்வான் என்று சொன்னால், நம்ம ஹலாலான முறையில் இறைவன் அனுமதிக்கிற முறையில் நம்முடைய சம்பாத்தியத்தை வச்சிருக்கிறோமா, அதில் ஹராம் கலக்காமல் இருக்கிறதா, சந்தேகத்திற்கு இடமான வருவாய் நம்முடைய வருமானத்தில் சேராமல் இருக்கிறதா என்ற அடிப்படையிலே தான் நம்முடைய துவாக்கள் கூட அங்கீகரிக்கப்படுகிறது. அப்போ துவா அங்கீகரிக்கப்படலன்னு வைங்க, வாழ்க்கை வீணு தானே. நம்முடைய எல்லா தேவைகளுக்காகவும் நம்ம இறைவனை சார்ந்திருக்கிறோம், இறைவன்ட்ட கோரிக்கை வைக்கிறோம். அந்த கோரிக்கையை அவன் நமக்கு நிறைவேற்ற வேண்டுமானால் நம்ம எஜமானனோ அவன் அடிமையோ இல்லை, அவன் தான் எஜமானன். அவன் நம்முடைய கோரிக்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவன் என்ன விதிமுறைக்கு உட்பட்டு நம்முடைய கோரிக்கையை வைக்க சொல்கிறானோ அந்த விதிமுறைக்கு உட்பட்டு தான் வைக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மூன்று பேருடைய துவாக்கள் இறைவனால் மறுக்கப்படுவதே இல்லை. மூணு பேர் துவா செஞ்சாங்கன்னு சொன்னா அது கண்டிப்பா இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. மூணு பேர் யாரு?
அநீதிக்கு உள்ளான ஒருத்தன் அவன் கேட்டான்னு சொன்னா அநீதி செஞ்சவனுக்கு எதிராக அல்லாஹ் உடனே ஆக்ஷன் எடுப்பான், உடனே நடவடிக்கை எடுப்பான். ஒரு மனிதனை நம்ம அநியாயமா அடிச்சிட்டோம், அநியாயமா அவனுடைய சொத்தை பறிச்சிட்டோம், அநியாயமா அவன் மேல பழிய போட்டுட்டோம், அவதூறு சொல்லிட்டோம், அவன் பாதிக்கப்பட்டு கையேந்தி விட்டான் என்று சொன்னால் அது உடனடியாக அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்படும். ஏன்னா அல்லாஹ் வந்து அநீதி இழைக்கப்பட்டவர்கள் பக்கம்தான் இருப்பான், அநியாயம் செய்கிறவர்கள் பக்கம் இருக்கவே மாட்டான். இவங்களுடைய துவா கண்டிப்பா ஏற்றுக்கொள்ளப்படும் ஒன்று. இரண்டாவது வந்து தகப்பன் மகனுக்காக, பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காக செய்கிற துவா இறைவனால் மறுக்கப்படாது. எல்லாம் என் பிள்ளைய நல்லபடியா வையின்னு தகப்பன் கையேந்தி கேட்டால் அந்த தகப்பனுடைய துவா பிள்ளைகள் விஷயத்தில் என்ன செய்யப்படும், ஏற்றுக்கொள்ளப்படும். அதனால தகப்பனார் நல்லா நம்ம கவனித்துக் கொள்ள வேண்டும். அவர் நமக்கு துவா செய்கிறவாறு என்ன செய்யணும், அவருடைய அன்பை பெற்றவர்களாக நம்ம நம்முடைய நடவடிக்கையில் இருக்க வேண்டும். மூணாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு பிரயாணத்தில் இருக்கக்கூடியவனுடைய துவா இறைவன்ட்ட வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். உள்ளூர்ல இருந்து கேட்பதை விட ஊரை விட்டு வெளியே போயிட்டோம் என்று சொன்னால், வெளியே போனவொடனே மனுஷன் நிறைய தப்பு செய்வான். சொந்த ஊர்ல கரெக்டா இருக்கிறவங்க கூட வெளியூருக்கு போயிட்டு அவனை யாருக்கும் தெரியாது. யாருக்கும் தெரியாத ஒரு ஊர்ல இருக்கும் பொழுது தப்பு செய்ய தூண்டும். உள்ளூர்ல இருக்கும் பொழுது நம்மளை அண்ணன் பார்த்துருவான், தம்பி பார்த்துருவான், மாமா பார்த்துருவான், மச்சான் பார்த்துருவான், ஜமா தலைவர் பார்த்துருவாரு, அவர் பார்த்துருவாரு, அசரத்து பார்த்துருவாருன்னு இப்படி பலவிதமான ஒரு கண்காணிப்பு நம்ம மீது இருக்கிற காரணத்தினால நம்ம தவறு செய்ய கொஞ்சம் யோசிப்போம். யாருமே தெரியாத ஊருக்கு நம்ம போயிட்டோம்னு சொன்னா அங்கெல்லாம் இறை ஞாபகம் வராது, தவறு செய்வதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இப்படி பிரயாணத்துல போய் கூட அல்லாஹ்வை மறக்காம அல்லாஹ்வை யாபகம் வச்சுக்கிட்டு ஒருத்தன் துவா செஞ்சான்னு சொன்னா கண்டிப்பா அதை ஏத்துக்கணும்ல. பிரயாணம் என்பது இறைவனை மறக்க செய்யக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அந்த நேரத்தில் நிறைய மார்க்கத்தையெல்லாம் நம்ம மிஸ் பண்ணிடுவோம். பிரயாணத்தில் போகக்கூடிய நேரத்தில் நிறைய மார்க்க அனுஷ்டானங்கள் வந்து நம்ம விட்டு நெஞ்சின தவறி போய்விடும். அந்த நேரத்தில் கூட ஒருத்தன் பிடிப்போட துவா செய்தான் என்று சொன்னால் அது ஏற்றுக்கொள்ளப்படும் கண்டிப்பாகன்னு சொல்றாங்க. இப்ப மூணு துவாவுல ஒரு துவா எது? பிரயாணத்தில் இருப்பவனுடைய துவா. இப்படி சொன்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதையும் அடிச்சு தகர்க்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கிறது. அது என்ன விஷயம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒருத்தன் பிரயாணத்தில் போறான், அதுவும் சாதாரண பிரயாணம் இல்லை, நீண்ட தொலைவுக்கு செல்லக்கூடிய பிரயாணம். அவனுடைய சட்டை எல்லாம் அழுக்காகி இருக்கிறது, தலையெல்லாம் பரட்டையாக இருக்கிறது. அந்த மாதிரி ஒரு பிரயாணம் பண்ணிக்கிட்டு போகும்போது என்ன செய்யலாம்? இறைவனை மறக்காம இறைவா யா ரப்பி யா ரப்பி என்று அல்லாஹ்விடத்தில் கையேந்தி பிரார்த்தனை செய்கிறான். அதே நேரத்தில் ஓ மல்பசுஹு ஹராம், அவன் போட்டிருக்கிற ஆடை ஹராமாக இருக்கிறது. ஓ மத்தாமுஹு ஹராம், அவன் உண்ணுகிற உணவு ஹராமாக இருக்கிறது. ஓ மஷ்ரபுஹு ஹராம், அவன் அருந்துகிற பானம் ஹராமாக இருக்கிறது. ஓ உதிய பில் ஹராம், ஹராமுலாலேயே அவன் வளர்த்தெடுக்கப்பட்டிருக்கிறான். அன்னா யுஸ்தஜாபு லஹு, இவனுடைய துவா எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும்? பிரயாணத்தில் போனா ஏற்றுக்கொள்ளப்படும் சொன்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அந்த பிரயாணத்தில் நீ இருந்தாலும் சரிதான், உன்னுடைய உணவு சரியாக இல்லை என்று சொன்னா, உடை சரியா இல்லை என்று சொன்னா, அணிந்திருக்கிற பயன்படுத்துகிற பொருள் சரியா ஹலாலா இல்லை என்று சொன்னால் உன்னுடைய துவா மதிப்பு இல்லை, அல்லாட்ட ஏற்றுக்கொள்ளப்பட, நீ பாட்டு கேட்க வேண்டியதுதான், அது எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்ப நம்ம பிரார்த்தனைகள் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு நம்ம என்ன செய்யணும்? ரொம்ப கவனமாக நம்முடைய வருமானம் சரியான முறையில் இருக்கிறதா என்பதை பார்த்து தான் நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும். பெரிய நிறைய இபாதத்துகள் செய்வதை விட, நிறைய தஸ்பீஹ் திக்ர்கள் செய்வதை விட, நிறைய தொழுகை இபாதத்து சுன்னத்து நஃபில் என்று செய்வதை விட எதுல கூட கவனம் செலுத்தணும்? நமக்கு வர்ற வருமானம் கரெக்டா எல்லாத்தையும் அடிச்சு போடுமா? அது நிறைய செய்யறதை விட நம்ம என்ன செய்யணும்? நம்ம சரியா சம்பாதிக்கிறோமா? நமக்கு வரக்கூடிய வருமானம் அல்லாஹ் வந்து அனுமதித்த வகையில் தான் வருதா? ஃப்ராடு பண்ணி வருதா? பித்தலாட்டம் பண்ணி வருதா? கலப்படம் செஞ்சு வருதா? மோசடி செஞ்சு வருதா? அளவு நிர்வகிகளில் குறைவு செஞ்சு வருதா? டூப்ளிகேட் பொருள்களை விற்று வருதா? மக்களை ஏமாத்தி வருதா? மோசடி செஞ்சு வருதா என்பதிலெல்லாம் நம்ம கூடுதல் கவனம் செலுத்தலை என்று சொன்னா நம்ம முஸ்லீமாக இருப்பதிலேயே அர்த்தமே இல்லாமல் போயிடும். மறுமையில் வெற்றி பெறுவது கேள்விக்குறியாகிவிடும். அப்ப இதுல நம்ம கவனம் செலுத்த வேண்டும். இருந்தாலும் இறைவனை அஞ்சக்கூடியவர்களாகிய அதிகமான முஸ்லிம்கள் வந்து வெளிப்படையான ஹராம்களை செய்ய மாட்டாங்க. ஒழுங்கான தொழுகை நோன்புகளை கடைபிடிக்கக்கூடிய முஸ்லீம்கள் வட்டி வாங்கி சம்பாதிக்க மாட்டாங்க, சினிமா கொட்டை வச்சு சம்பாதிக்க மாட்டாங்க, லாட்டரி சீட்டு நடத்தி சம்பாதிக்க மாட்டாங்க, மார்க்கம் தடை செய்திருக்கிற வகையில் கலப்படம் செய்ய மாட்டாங்க, மோசடி பண்ண மாட்டாங்க, அதுல எல்லாம் கரெக்டாக இருந்துருவாங்க. ஆனால் சில மறைமுகமான ஹராம்கள், அதை தான் இங்கே நம்ம சுட்டிக்காட்ட விரும்ப விரும்பக்கூடிய விஷயம். சில மறைமுகமான ஹராம்கள் இருக்கின்றன. அது ஹலால் என்றது போன்ற ஒரு போர்வையில ஒரு தோற்றத்தில் நம்மிடத்தில் உலா வந்து கொண்டிருக்கின்றன. அதுல நம்ம விழுந்தோம் என்று சொன்னால் எல்லாம் ஹராமாய் போயிடும். வெளிப்படையா யார் வட்டி வாங்கி நம்ம சம்பாதிக்கிறது இல்லை. அந்த மாதிரி விஷயங்களில் நம்ம கூடுதலாக இருக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, அவங்க வாழ்ந்த காலத்தில் சில விதமான வியாபாரங்கள் இருந்தது. அந்த வியாபாரங்கள்ல ஒண்ணு ஒன்னையும் கவனித்து அந்த வியாபாரங்கள்ல எது முறையற்றதாக அவர்கள் கருதினார்களோ அதையெல்லாம் தடை செய்யறாங்க. எப்படி வியாபாரம் இருந்தது? அங்க பெரும்பாலும் பேரிச்ச மரங்கள், பேரிச்ச மரங்கள்ல உள்ள மரம் பேரிச்ச காய்கள் வந்து என்ன செய்யும், காய்த்து குலுங்கும். உடனே வறுமைப்பட்டவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டா, வியாபாரியை கூட்டிட்டு போய் அந்த காயாக இருக்கும்ல அந்த பேரிச்சம்பழம், அதை விற்பாங்க. இந்த காயை நீ இது எவ்வளவுக்கு எடுத்துக்கிற அப்படின்னு விற்பாங்க. காய்க்கு காயுடைய ரேட்டுக்கு விற்றா அது ஓகே.
அதாவது இன்னைக்கு இந்த காயை இந்த கண்டிஷன்ல எவ்வளவுக்கு எடுத்துக்கிற அப்படின்னு விற்பதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. இவங்க எப்படி விற்பாங்கன்னு கேட்டா, இந்த காய் கனியாகவும் அடுத்த மாசம் காயா இருக்கக்கூடியது அடுத்த மாசம் பழுத்து அது ஒரு பேரிச்சம்பழம்ங்கிற ஒரு பழுத்து அப்புறம் சுருங்கி அப்புறம் காய்ந்து அப்புறம் வந்து அது பறித்து பயன்படுத்துகிற அளவுக்கு வருமே, அதுக்கு ரேட்டு பேசுவாங்க. இந்த மரத்தில் இருக்கட்டும், ஒரு மாசம் அது அங்கே இருக்கும், நீ அடுத்த மாசம் பழுத்து போயிடும், எவ்வளவுக்கு எடுத்துக்கிறேன்னு கேட்பாங்க. அப்ப அவர் என்ன செய்வார், வியாபாரி, அடுத்த மாசத்துக்கு நான் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கிறேன், இப்ப அது ஐநூறு ரூபா கூட பெறாது. இப்ப பிஞ்சாக காயாக இருக்கிறதுக்கு இப்ப உள்ள கண்டிஷன்ல அதுக்கு ரேட்டு போட்டால் அது ஐநூறு ரூபா கூட பெறாது. ஆனா இவர் எதுக்கு ரேட்டு போடுவாரு? என் மரத்துல இருக்கட்டும், ஒரு மாசம் கழிச்சுக்கிட்டேன், ரெண்டு மாசம் கழிக்கட்டும், ரெண்டு மாசம் கழிச்சு பெரிய பழமா போகும்ல, அப்ப நீ எடுத்துக்க, ரெண்டாயிரம் ரூபா கொடு அப்படின்னு விற்பாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா, இப்படி நீ விற்க கூடாது. ஹத்தா எபுதுவ சலாஹுஹா, அது கனிந்து பழுத்து எடுத்துக்கொள்ளலாம் என்கிற நிலையை அடைகிற வரைக்கும் நீ அதை வந்து இப்ப விற்க கூடாது. பிஞ்சு விற்கலாம், தப்பு கிடையாது. பிஞ்சு என்று சொல்லி பிஞ்சுக்குள்ள ரேட்டை வாங்கி விற்கலாம், காயை விற்கலாம், பூவை விற்கலாம், இலையை கூட விற்கலாம், மரத்துல என்ன இருக்கோ அந்த குறும்பையை கூட விற்கலாம். குறும்பையை குறும்பை ரேட்டு போட்டு விற்கணும், குறும்பையை காட்டி தேங்காய் ரேட்டு வாங்கக்கூடாது. இந்த குறும்பை இருக்குதுல்ல, நூறு குறும்பை இருக்குதுல்ல, நூறு தேங்காயா போகும்ல, அதுக்குள்ள ரேட்டை தா, ஆறு மாசம் நீ தண்ணி ஊத்திக்க, இது மார்க்கத்தில் கூடாது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, ஏன் சொல்றாங்க, நீ அதை வித்த பிறகு அது காஞ்சி சுருங்கி விட்டால், அது கனியாக மாறாவிட்டால் உன் சகோதரனுடைய காசு உனக்கு எப்படி ஹலாலாகும்? அடே அது பழுத்து காஞ்சி அது பழமா ஆனா தரப்பா உனக்கு ஹலாலாகும். நீ பாட்டு காசு வாங்கி தின்று விட்ட, கடைசியில் பார்த்தா ஒரு மாசம் கழிச்சு அது காஞ்சி போச்சு, சுருங்கி போச்சு, அல்லது மர மரமே சாஞ்சி போச்சு, அல்லது புயல்ல வந்து எல்லாம் உதிர்ந்து கொட்டி போச்சு. நீ இந்த வாங்கின காசு எதுக்கு வாங்கின? அது எப்படி உனக்கு ஹலாலாகும்? ஹராம் தானே என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை பண்றாங்க. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல கோதுமைகள், கோதுமை இருக்குல்ல, கோதுமைங்கிறது அறுவடை நிலைக்கு வரும் பொழுது அதை விற்கலாம். கோதுமை வந்து பச்சை பசேல் என்று அப்பதான் வந்து அந்த கதிர் விட ஆரம்பித்திருக்கும். அதை காட்டி, இந்த பத்தியா கதிர் பத்தியா, இதுல ஒரு இரநூறு மூட்டை வரும், இரநூறு மூட்டைக்கு எவ்வளவு தர்ற, ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு அறுத்துட்டு போ அப்படின்னு விற்பாங்க. இதை ரசூலுல்லாஹ் தடுக்கிறாங்க. இதை இந்த கண்டிஷன்ல அறுத்துட்டு போறதுக்கு வித்துக்க, அப்படி அவன் எடுத்துக்கிட்டு போகட்டும், நாளைக்கு இது பெருசா போய் வரும்னு சொல்லிட்டு விற்காத. இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது, அதாவது கன்ஃபார்ம் இல்லாத விஷயங்களை விற்கக்கூடாது, உறுதி இல்லாத விஷயங்களை விற்கக்கூடாது. ஒரு பொட்டை ஒட்டகத்தை காட்டுவாங்க, இந்த ஒட்டகத்தை பார்த்துக்கிட்டியா, இந்த ஒட்டகம் ரெண்டு வருஷத்துல எத்தனை குட்டி போடுதோ அத்தனை எடுத்துக்கிட்டு எனக்கு ஆயிரம் ரூபா கொடு, ஒட்டகத்தை தான் காட்டுவாங்க, குட்டியை காட்ட மாட்டாங்க. ஒட்டகத்தை காட்டி இந்த ஒட்டகம் மூணு வருஷத்துல எத்தனை குட்டி போடுதோ எல்லாம் உனக்கு, எனக்கு ஆயிரம் ரூபா கொடுத்துரு, எனக்கு ரெண்டாயிரம் ரூபா கொடுத்துரு, குட்டியை போடாட்டி போனது போனதுதான். அப்ப ஒட்டகத்துடைய குட்டியை விற்கிறான் அந்த அருக்கு குட்டின்னு காட்டி விற்கணுமே தவிர, இந்த ஒட்டகம் மூணு வருஷத்துல பத்து வருஷத்துல எத்தனை குட்டி போடுமோ அதெல்லாம் உனக்கு. இது சூது, இது வியாபாரமா? இது இது சூதாட்டம். இதுக்கு பேர் வணிகம்னு சொல்ல முடியாது. இது ஃப்ராடு, பித்தலாட்டம், இது மோசடி, இது ஏமாத்துதல். இது மாதிரியான வாசலை எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்க? அடைக்கிறாங்க. ஒரு குளத்துல கிடக்கிற மீன், இந்த இதுல குளத்துல மீன் இருக்குது, நீ எடுத்துக்க, எனக்கு ஆயிரம் ரூபா கொடு. எவ்வளவு மீன் இருக்கு எவனுக்கு தெரியும்? தெரியாது. எத்தனை கிலோ இருக்கு தெரியாது. அப்ப மீனை கா மீனை காட்டிட்டு என்ன செய்யலாம்? விற்கலாம். மீன் எவ்வளவு இருக்குன்னு தெரியாம மறைச்சிட்டு விற்கிறது, இதெல்லாம் மார்க்கத்தில் கூடாது. எரும மாட்டை தண்ணிக்குள்ள போட்டுட்டு விலை பேசுறது, தண்ணிக்குள்ள போட்டு விலை பேசுனா என்ன காணாது நமக்கு தெரியுமா? தலை தான் தெரியும். மொத்த உடம்பு வெளியே நிப்பாட்டுங்க நான் பார்க்குறேன், அப்படிதான் எரும மாட்டை வாங்கணுமே தவிர தண்ணிக்குள்ள போட்டுக்கிட்டு என்ன செய்ய முடியாது, விலை பேச முடியாது. அப்ப இஸ்லாத்தினுடைய வணிகம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், என்ன விற்கிறோம் வெளிப்படையா தெரிய வேண்டும், என்ன வாங்குறோம் வெளிப்படையா தெரிய வேண்டும், வாங்குவதற்குரிய மதிப்பு அதில் இருக்க வேண்டும், விற்பதற்குரிய மதிப்பு அதில் இருக்க வேண்டும். யாரும் யாரையும் ஏமாத்தி மோசடி செய்யக்கூடிய வகையில், ஃப்ராடு பண்ணக்கூடிய வகையில் என்ன செய்யக்கூடாது, எந்த வியாபாரமும் இருக்கக்கூடாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்திருக்கிறார்கள். அதே மாதிரி நிலத்தை விற்பானுவோ, நிலத்தை அந்த காலத்தில் ஜாஹிலியா காலத்தில் உள்ள விஷயங்கள் இதெல்லாம். நிலத்தை விற்கும் போது என்ன செய்வாங்கன்னு கேட்டால், அளந்து இத்தனை மீட்டர் இவ்வளவு, இத்தனை ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இவ்வளவு காசு, ஒரு ஏக்கருக்கு இவ்வளவு ரூபான்னா அது கணக்கு வேற. என்ன செய்வாங்க, சின்ன கல்லை வச்சுக்கிறாங்க. இந்த கல்லை நான் இப்போ சுண்டி விடுவேன், அல்ல நீனே சுண்டி விட்டுக்க, எவ்வளவு தூரம் போகுதோ அவ்வளவையும் பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்க அப்படிம்பாங்க. இவன் சுண்டி விட்டு எங்க போய் விழுவுதோ அவ்வளவும் இவனுக்கு, இந்த பக்கம் ஒரு சுண்டு, இந்த பக்கம் ஒரு சுண்டு, அப்படி ரவுண்டு பண்ணி எடுத்துக்க, இதுக்கு எவ்வளவு கொடுத்துரு, இவ்வளவு ரூபா கொடுத்துரும்பாங்க. இது எவ்வளவு போகணும்னு தெரியுமா? அவன் சுண்டு பக்கம் கொஞ்சம் சிலிப்பா எங்கனுக்குள்ள கூட விழுந்துரும், ஒரு அடியில் கூட அது விழுந்துரும். ஒரு ஒரு அடிக்கு வந்து ஒன்றரை ஏக்கரு நிலத்துடைய காசை வாங்கிக்கிடுவாங்க. சில நேரத்தில் வேகமாக தட்டி விட்டு அது ரொம்ப தூரத்துக்கு கூட போயிடும். காத்தடிச்சுன்னு வைங்க, அவனுக்கு சாதகமா கொஞ்சம் தூரத்தில் போய் விழுந்தா ஒரு ஏக்கர் தான் போக இவன் நினைச்சிருப்பான், அது ரெண்டரை ஏக்கருக்கு போயிடும். அப்ப இதெல்லாம் இதெல்லாம் ஒரு வியாபாரமா? இது சூ சூதாட்டம் இல்லையா? இது வியாபாரம்னா நீ எவ்வளவு விற்கிற, அந்த இடம் எவ்வளவு, அதை காட்டு. அதே மாதிரி துணியை துணியை விற்கும் பொழுது விரிச்சு காட்டி இதில் என்னென்ன விஷயங்களை காட்டி வைக்கணுமே தவிர மடிச்சு வச்சுக்கிறது, இந்த பாக்ஸுக்குள்ள இருக்கிற நீ எடுத்துக்க, பாக்ஸில் என்ன இருக்கு என்ன இருந்தாலும் எடுத்துக்க, இதெல்லாம் கூடாது. இஸ்லாமிய மார்க்க சட்ட பிரகாரம் எந்த ஒரு பொருளை நம்ம விற்பதாக இருந்தாலும் அது வெளிப்படையாக தெரிந்த முறையில் நம்ம விற்கணும்.
இந்த அடிப்படை எதுக்கு சொல்றேன்னு கேட்டா, இப்ப இந்த நவீன யுகத்துல வந்து இந்த ஷேர் மார்க்கெட்டுன்னு ஒரு சூதாட்டம் இப்ப நம்ம நாட்டில் என்ன செய்யுது, தலை விரிச்சு ஆடுகிறது. நிறைய பேர் அதுல நம்ம ஆட்கள் என்ன செய்யறாங்க, என்னமோ பங்கு வாங்குறோம்னு நினைச்சு ஷேர் மார்க்கெட் வார்த்தை நல்லா இருக்குது. ஷேர் மார்க்கெட் என்னப்பா ஷேர் மார்க்கெட்டு, நாங்க ரிலையன்ஸ் கம்பெனியில பங்கு வாங்குறோம் அப்படின்னு நினைத்து கொண்டு என்ன செய்யறான், இவன் பங்கு வாங்கி கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். இது உண்மையில என்ன, இது இது வியாபாரமா சூதாட்டமா? இது இது அப்பட்டமா அரசாங்க துணையோட பண முதலைகள் செய்யக்கூடிய ஒரு சூதாட்டம். ஏழை மக்களை ஏமாத்துவதற்கு கண்டுபிடிச்ச ஒரு நவீன சூதாட்டம் தான் இது ஷேர் மார்க்கெட். அது வியாபாரமே கிடையாது. ஏன் ஷேர்னா என்ன, நான் ஒரு கடை வச்சிருக்கிறேன், அந்த கடையில் நான் ஒரு ஆயிரம் ரூபாய் குறைஞ்ச தொகையை சொன்னா தான் உங்களுக்கு புரியும். ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு நான் என்ன செஞ்சிருக்கிறேன், அதில் சரக்கு வச்சிருக்கிறேன். ஆயிரம் ரூபாய் சரக்கு வைக்கிறதுல நான் என்ன செய்வேன்னு கேட்டால் ஐம்பத்தஞ்சு சதவீதத்தை நான் வச்சுக்கிடுவேன். அப்பதான் நான் நிர்வாகம் பண்ண முடியும். அந்த ஆயிரம் ரூபாய் இதில் வந்து ஐநூற்றம்பது ரூபாய் என் கையில் இருக்கும். நானூற்றம்பது ரூபாய்க்கு என்ன செய்யறதுன்னா ஷேர் பத்திரம் என்ன செய்யறது, வெளியே விடுறது. நீங்கள் ஆள் ஆளுக்கு வாங்கிக்கிருவீங்க. நானூற்றம்பது ரூபாயுடைய ஷேரை வந்து நான் என்ன செய்யறது, வெளியே வித்து போடுறது. நீங்கள் அந்த பேப்பர் வாங்கி வச்சிருப்பீங்களா? நீங்கள் பேப்பரை வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் உடனே பங்காளி ஆகிட்டுன்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. நீங்கள் வாங்கின பேப்பர் என்ன செய்யணும், நீங்கள் அடுத்த ஆளுக்கு விற்கிறது. நீங்கள் ஐம்பது ரூபா, நீங்கள் ஐம்பது ரூபா, நீங்கள் ஐம்பது ரூபா, நீங்கள் ஐம்பது ரூபான்னு வாங்கியிருக்கிறீங்க. அந்த வாங்கின ஐம்பது ரூபாயை கொண்டு போய் என்ன செய்யறது, நீங்கள் வேற ஆளுக்கு விற்கிறது. அவர் வேற ஆளுக்கு விற்பார், அவர் வேற ஆளுக்கு விற்பார். இப்படியே அந்த பேப்பர் என்ன செஞ்சிட்டு இருக்கு, கை மாறிக்கிட்டே இருக்கும். இதுதான் ஷேர் மார்க்கெட்டுங்கிறதுனுடைய ஒரு தத்துவம். எல்லா கம்பெனிகளும் ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்ட சதவீதத்தை கையில் வைத்துக்கொண்டு ஐம்பதுக்கு உட்பட்ட சதவிகிதத்தை வந்து நாங்கள் மக்களுக்கு ஷேரில் விற்கிறோம் அப்படின்னு சொல்லி விற்பான். விற்கலாம். ஒரு நிறுவனத்தில் போய் அடுத்த மக்களை என்ன செய்யலாம், பங்காளியை சேர்க்கலாம். சேர்க்கிறோன்னு என்ன செய்யணும், நீ என்னுடைய கம்பெனியில் எவ்வளோ சொத்து இருக்குன்னு பார்க்கணும். நான் அந்த கடை வச்சிருக்கேன்ல, நீங்கள் என்னுடைய ஷேரை நான் ஐம்பத்தஞ்சு வச்சிருக்கேன்னா நீங்கள் நாற்பத்தஞ்சு வாங்க போறீங்களா, அதை எவ்வளோ ரூபாய்க்கு வாங்குறது, என் கடையில் கணக்கு பார்க்கணும். இப்போ எவ்வளோ இருக்குது, ஓ பத்தாயிரம் ரூபா இருக்குது, ஆயிரம் ரூபா போட்டது பத்தாயிரம் ரூபா இருக்குது, அப்படின்னா இது நாலாயிரத்தி ஐநூறுரூவா இதுக்கு இப்போ மதிப்பு இருக்குது. நாற்பத்தஞ்சாயிரம் நான் விற்கிறேன், ஐயாயிரத்தி ஐநூறுரூவா எனக்கு உள்ளது, நாலாயிரத்தி ஐநூறுரூவா மதிப்பு உள்ளதுன்னு சொல்லிட்டு அது வாங்கினா அது கணக்கு ஓகே. ஆனால் இந்த ஷேர் மார்க்கெட்டில் என்ன நடக்குதுன்னு சொன்னால், ஒரு கம்பெனியில் என்ன மதிப்பு இருக்குன்னு எவனும் கணக்கு பார்க்கறது கிடையாது, எவனும் கணக்கு சொல்றதும் கிடையாது. அவன் அவன் வந்து புரோக்கர்களை வச்சு அவனே அதை ஏற்றி விடுறான். இன்னைக்கு வந்து அறுபது லட்சம் கோடி ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிற தொகை எவ்வளவு, அறுபது லட்சம் கோடி ரூபாய்கள் ஷேர் மார்க்கெட்டில் ஷேராக இருக்கிறது. அறுபது லட்சம் கோடி ரூபான்னு சொன்னா உண்மையில் அதனுடைய மதிப்பு எவ்வளவு சொன்னா இருபது லட்சம் கோடி ரூபாய் தான். அதாவது இந்த அறுபது லட்சம் கோடி ஷேரை வித்திருக்கிறான அந்த கம்பெனியில போய் கணக்கு பார்த்து அவன் முதலீடு எவ்வளவு ஒன்று பார்த்து, அவன் சொத்து எவ்வளவு ஒன்று பார்த்து, அவனுடைய வருமானம் எவ்வளவு ஒன்று பார்த்து அதுக்கு மதிப்பு போடுவதாக இருந்தால் அதனுடைய மதிப்பு எவ்வளவுதான், ஒன் தேர்டு தான். இருபது லட்சம் கோடி தான் அந்த ஷேருக்கு கரெக்டான மதிப்பு. கணக்கு பார்த்தீங்கன்னா ஆனால் அது எவ்வளவு ரூபாய்க்கு இன்னைக்கு போகுது? அறுபது லட்சம் கோடி ரூபாய்க்கு போகுது. அப்ப இருபது லட்சம் கோடி ரூபாயுடைய அந்த பேப்பரை அறுபது லட்சம் கோடிக்கு மூணு இரண்டு மடங்கு அதிகமாக விற்கிறான். ஆயிரம் ரூபாய் ஷேரை வந்து மூவாயிரம் ரூபான்னு வாங்குறான். அந்த ஆயிரம் ரூபாய் ஷேர் வாங்குறவன் நாளைக்கு ஒரு விவகாரம் வந்து அந்த கம்பெனியில் நுழைஞ்சு உன் கணக்கையெல்லாம் கொண்டாடான்னு கேட்டா இவனுக்கு போட்டது எவ்வளவுதான் கிடைக்கும்? ஆயிரம் தான் கிடைக்கும். ஆனா அது மூவாயிரத்துக்கு வித்துக்கிட்டு இருக்கிறான். ஆயிரம் ரூபாய்க்கு உள்ள பொருளை என்ன செய்யறான்? சேர மூவாயிரத்துக்கு விற்கிறான். ஏன் இப்படி விற்கிறான்னு தெரியுமா? இவங்க இந்த கம்பெனிக்காரன், பெரிய பெரிய நிறுவனத்துக்காரன், அவன் வந்து ஐம்பத்தஞ்சு சதவிகிதத்தை கையில வைத்துக் கொண்டு ஒரு நாற்பத்தஞ்சை கொண்டே ஷேர்ல விடுறான்ல. விட்ட உடனே இவன் என்ன நினைக்கிறான்? ஒவ்வொருத்தனும் சேர் சேர்றது அதுல அதுல பங்காளி ஆகுறதுக்கு தானே சேரணும். எவனும் பங்காளி ஆகுறதுக்கு சேரவே மாட்டான். நம்ம வாங்கி அடுத்தவன் தலையில கட்டணுங்கிறது தான் சேர்றான். சேரு பூராம எதுக்கு? என் என் கடையில் நீங்க பார்ட்னரா சேர்ந்தா எதுக்கு சேருவீங்க? நல்லா போயிட்டு இருக்கு, நம்மளும் பார்ட்னரா சேர்ந்தா நம்மளும் சம்பாதிக்கலாம், அதுக்கு தானே சேரணும். ஷேர் மார்க்கெட் அதுக்கு சேர்றது இல்லை. இங்கனுக்குள்ள கம்ப்யூட்டர் இன்டர்நெட்ல தட்டிக்கிட்டு என்ன செய்யறான்? அந்த ஷேரையெல்லாம் கார்டை கொடுத்து வாங்கி போடுறான். அரை மணி நேரத்தில் அடுத்த ஆளுக்கு வித்து போடுறான். வாங்குறான், விற்கிறான். இது லாட்டரி சீட்டு விற்கிற மாதிரி எதையும் வாங்கி சேரா சேர்றது இல்லை. இப்ப நீங்க எவன் எவன்லாம் வந்து ரிலையன்ஸ்ல பங்காளியா இருக்கு ஷேர் வாங்கியிருக்கான், ரிலையன்ஸ் முதலாளிக்கு தெரியுமா? தெரியாது. எவன்லாம் சன் நெட்வொர்க்கில் பங்கு வாங்கியிருக்கான்னு சன் நெட்வொர்க்காரனுக்கு தெரியுமா? ராஜ் டிவியுடைய பங்குகளை எவன்லாம் வாங்கியிருக்கான்னு எவன் பங்காளின்னு அவனுக்கு தெரியாது. அது பாட்டுக்கு இரநூறு முந்நூறு கை மாறிக்கிட்டே இருக்கு. சேரோம், நாங்களும் சேர்றதில்ல பங்காளி. எதுக்கு பங்காளி? இந்த கம்பெனியில் நீ வாங்கினி அதனுடைய மொத்த சொத்து எவ்வளவு, அதில் என்னென்ன வியாபாரம் பண்றான், அதில் எவ்வளவுக்கு சொத்து இருக்குது, இருக்கிறதுக்கு மதிப்பு போட்டு நீ வாங்கினியா, அல்லது ஏமாற மக்கள் தயாரா இருக்காங்கிறதுக்காக வேண்டி ஆயிரம் ரூபாயை மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்கி நாலாயிரம் ரூபாய்க்கு விற்கலாம். ஆயிரம் ரூபாயில நம்ம ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ஏமாந்தோம்னு சொன்னா இன்னொரு ஆயிரம் ரூபாய் அடுத்தவனை ஏமாத்தலாம். அதுக்கு தானே பண்ற. இன்னைக்கு வெளிநாட்டுக்காரன் இதை ஷேரை ஏத்தி விட்டதுனால இன்னைக்கு இருபது லட்சம் கோடிக்கு உள்ளது அறுபது லட்சம் கோடி ஆயிருக்குது. திடீர்னு வெளிநாட்டுக்காரன் ஷேர் வாங்குறத தள்ளி விட்டு ஓடி போயிட்டான்னு வைங்க, பொசுக்குன்னு என்ன செஞ்சிரு, இருபது லட்சம் கோடி இருபதாயிரம் புள்ளியை கடந்துருச்சுங்கிறாங்க. ஏழாயிரம் புள்ளி தான் அதனுடைய கரெக்டான மதிப்பு, இருபதாயிரம் புள்ளிலாம் கிடையாது. ஏழாயிரம் புள்ளின்னா இருபது லட்சம் கோடி தான். இந்த இருபது லட்சம் கோடி ரூபாயில வந்து நின்றா நீ மூவாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கினிய, உங்க இது என்ன? மூணு கோடிக்கு வாங்கினிய, வாங்கினவன் அடுத்தவன் ஒரு கோடி ஆயிடுவான். மூணு கோடிக்கு ஷேர் வாங்கியிருப்பாங்க. இந்த வெளிநாட்டுக்காரன்லாம் வந்து ஷேரை வாங்கி என்ன செய்யறான், மதிப்பை சேர்க்கை ஏத்துறான். பெரிய பெரிய கம்பெனிக்காரன் புரோக்கர்களை வச்சு என்ன செய்யறான், நிறைய ஏலம் கேட்க சொல்றது. ரிலையன்ஸ் நீ கூட கேளு கூட கேளு. இவன் ஆட்களை இவன் ஆட்களை என்ன செய்வாங்க, பயங்கரமா போட்டி போடுவாங்க. இந்த கம்பெனிக்காரனோட அது ரேட் மார்க்கெட்டை ஏத்துவாங்க. அவனுடைய ஐநூறு ரூபா ஐயாயிரம் ரூபாய்க்கு விற்கிறதுக்கு உரிய வேலைகளை எல்லாம் அந்த கம்பெனிக்காரனை காலை என்று சொல்லக்கூடிய புரோக்கர்களை வச்சு ஏற்றி விட்டு நம்ம தலையில கட்டி, நம்ம என்ன செய்யறது, அடுத்தவன் தலையில கட்டி அவன் அடுத்த தலையில ஏறக்குறைய இந்த மல்டி லெவல் மாதிரி எம்எல்ஏ மட்டும் பண்றாங்களே சங்கிலி தொடர் பித்தலாட்டம், அந்த மாதிரி என்ன செய்யறதுன்னு கேட்டா நம்ம நம்ம ஏமாந்து போய் கூட கொடுத்து நமக்கு கீழே இன்னொருத்த ஏமாறம் வந்து அவன் தலையில கட்டிவிட்டு இப்படியான ஒரு ஃப்ராடு நடக்கிறது. நீங்கள் வாங்கக்கூடிய ஷேருக்கு உரிய மதிப்பு உண்மையில் அந்த நிறுவனத்தில் இருக்குதா?
இல்லைன்னு புள்ளி விவரம் சொல்றாங்க. இது நம்ம ஃப்ராடு, இது பித்தலாட்டம், நம்ம ஏமாத்துறோம் மக்களை. என்ன வாங்குற, என்னத்தை நீ வாங்கின, நீ வாங்கின பொருள் என்ன, எந்த கம்பெனில என்னத்தை வாங்கின? ஒரு கம்பெனி பேர்ல. சரி, இன்னொரு விஷயம் இருக்கிறது, ஒரு கம்பெனியுடைய ஷேர்னு வாங்குறீங்க, அவன் என்ன வியாபாரம் பண்றான் உனக்கு தெரியுமா? அந்த கம்பெனிக்காரன் ஃப்ராடு பண்ணலாம், பெட்ரோல் நடத்துவான், ஒரு லிட்டருக்கு முக்கால் லிட்டர் கொடுப்பான், அந்த அதுல உனக்கு பங்கு வருதா இல்லையா? இப்ப நீ நீ எப்படி அதை வாங்கலாம்? ஹராமான வியாபாரம் பண்ணுவான், பன்னி அரிசியை பாக்கெட் பண்ணி வெளிநாட்டுக்கு அனுப்புவான். அந்த மாதிரி நீ சேர போய் வாங்கினீங்கன்னா அவன் என்ன தொழில் பண்றான்? ஒவ்வொரு கம்பெனிக்காரன் ஆயிரக்கணக்கான தொழில் பண்றான், அதுல ஐநூறுக்கும் மேற்பட்ட தொழில் ஹராம் தொழில். அப்ப ஹராமான தொழிலை செய்யக்கூடியவன்லாம் பங்கை விற்கிறான். நாங்க ரிலையன்ஸ் கம்பெனி சேர வாங்கணும், நாங்க சன் நெட்வொர்க் கம்பெனி வாங்கணும். என்னத்தை நீ வாங்கின, அவன் என்ன செஞ்சான் அவ்வளவு உனக்கு தெரியுமா? அவ்வளவு பாவத்திலையும் நம்மளை பங்காளியாகக்கூடிய வகையில அந்த சேரை போய் வாங்குறோம். ஒரு சேரு என்று சொன்னால் அவனுக்கு கேள்வி கேட்க உரிமை இருக்கணும். நீ போய் கேட்க இயலுமா? நான் சேர் வச்சிருக்கேன், கணக்கெல்லாம் கொண்டு வா, போடா வெளியேன்றுவான். அப்ப என்ன சேர் நீ வாங்கியிருக்கிற? சேரா சூதாட்டமா இது? நீ உண்மையில வாங்கினது சேரா இருந்தால், ஒரு கம்பெனியில் நீனு பார்ட்னரா இருந்தால் அந்த கம்பெனியோட நல்லது கெட்டது உனக்கு தெரியணுமா இல்லையா? உனக்கு சொல்லுவானா அவன்? உனக்கு அனுப்புவான கணக்க? நீ யாருன்னு அவனுக்கு தெரியாத. நீ எவன்கிட்ட தன்னுடைய பங்கு நாற்பத்தஞ்சு இருக்குன்னு அவனுக்கே தெரியாத. அவன் பாட்டுக்கு வித்துட்டு போயிட்டான். இன்னைக்கு காலையில் எட்டு மணிக்கு இவர்கிட்ட இருக்கு, எட்டு அஞ்சுக்கு அவர்கிட்ட இருக்கு, எட்டு பத்துக்கு இவர்கிட்ட போவோம், எட்டு இருபதுக்கு அவர்கிட்ட போவோம், எட்டு நாற்பதுக்கு திருச்சிக்கு போவோம், எட்டு ஐம்பதுக்கு கோயம்புத்தூர்ல இருப்பான் வாங்கினவன். நீ எவன்டா உன் பங்காளி? இது ஒரு அயோக்கியத்தனம் இல்லையா? இது அரசாங்கம் வந்து என்ன செய்ய, இந்த பண முதலைகளுக்கு பெரிய நிறுவனங்களுக்கு உதவி செய்யறதுக்காக வேண்டி இந்த ஒரு கள்ளத்தனமான வேலைகளுக்கு சப்போர்ட் ஆயிருக்கே தவிர, இது தடுத்து நிறுத்த வேண்டிய ஒரு சூதாட்டம் தானே தவிர இது வணிகமோ வியாபாரமோ கிடையாது. இதுல ஹலாலுடைய ஒரு அம்சமும் இதுல அடங்கவே இல்லை. எந்த பொருளும் விற்கப்படவில்லை, எந்த பொருளும் வாங்கப்படவும் இல்லை. இவன் உரிமையாளர் ஆகுறதும் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் எல்லா கம்பெனிகளுமே அரசாங்கத்தில் வட்டி வாங்குறான், வட்டி வாங்கி தான் ஷேர் கொடுக்குறான். ஏன் அடிபட்டு போனா அரசாங்கத்தில் கட்டிட்டு போனாங்கிறதுக்காக வேண்டி வச்சுக்கிறவனு வட்டி வாங்குறான். பெரிய பெரிய கோடீஸ்வரன் நடத்தக்கூடிய கம்பெனிகளும் அரசாங்கத்தில் என்ன செய்ய வட்டி கடன் வாங்கி அந்த தொழிலை பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அவன் அரை வட்டிக்கு வாங்கினா நீ அதுல ஷேர் வாங்கினா நீ தானே வட்டிக்கு வாங்கி இருக்கிற, நீ பங்காளிங்கிறீல, எதுக்கு பங்காளி வட்டிக்கா? அவன் வட்டி வாங்கி நடத்துறான், நான் அதுல ஒரு ஷேரை வாங்கினேன்னா நீ அதுல பங்காளி ஆகுறிய. அப்ப இந்த மாதிரியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு காலம் வரும் ஹலால் ஹராமை பற்றி பொருட்படுத்த மாட்டார்கள். அதான் இந்த காலம். அதாவது வேலியோரத்தில் மேய்க்கிறவன் உள்ள போயிருவான்டாங்க. வேலியோரத்தில் மேய்ஞ்சிக்கிட்டு சேருங்கிற வார்த்தையை வச்சுக்கிட்டு ஹலாலுங்கிறோம். இந்த ஒட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த ஒட்டகத்தை விற்கிறது, மரத்தில் உள்ள பேரிச்சம்பழத்தை விற்கிறது, மாட்டை தண்ணிக்குள்ள போட்டு விற்கிறது, இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. இதுக்கும் அதுக்கு ஏதாவது வேறுபாடு இருக்குதா? இது என்னத்தை வாங்குறேன்னு உனக்கு தெரியுமா? என்னத்தை விற்கிறேன்னு தெரியுமா? ரிலையன்ஸ்ல ஷேர் வாங்கினி, ரிலையன்ஸுக்கு எத்தனை எத்தனை நிறுவனம் வச்சிருக்கான்னு முதல்ல உனக்கு தெரியுமா?
ரிலையன்ஸ் ஷேருங்கிறான், சேர்றா நீ ஷேர் வாங்கிட்டீங்களடா, அவன் எத்தனை என்னென்ன தொழில்டா பண்றான் அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, நாங்கள் ஷேர் வாங்கியிருக்கிறோம். என்ன தொழில் பண்றான்னு உனக்கு தெரியாது, நீ யாருன்னு அவனுக்கு தெரியாது, அவன் யாருன்னு உனக்கு தெரியாது. என்ன தொழில் இது? இது என்ன கூட்டு? இது என்ன வியாபாரம்? அதனால வந்து ஹராமான விஷயங்களை ஹலால் என்கிற ஒரு போர்வையை போர்த்தி கொண்டு ஒரு ஏமாற்றம் சூதாட்டம் நடக்கிறது. இதுல போய் விழுந்துராம அல்லாஹ் அனுமதித்த வகையில் நம்முடைய வருமானங்களை ஈட்டிக் கொள்ள வேண்டும். இந்த ஒரு முசீபத்திலிருந்து, இந்த ஆபத்திலிருந்து நம்ம என்ன செய்யணும்? காப்பாற்ற. நம்ம ஏமாந்து அடுத்தவனை ஏமாற்றக்கூடிய பாவத்தை செய்துவிடக்கூடாது. இதுல எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக.